நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு இதுவரை சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் கொடுங்க. ஹலோ, ஹாய், குட் மார்னிங். வாங்க. சவுண்ட் இல்லை, சவுண்ட் இப்போ கேட்குதுங்களா? Good morning. Morning வீட்டில் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்களா? ஓகே ப்ரோ, என்னாச்சு? நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறது இல்லையா? கமெண்ட்ஸ் போடுவீங்க, இப்போ கமெண்ட்ஸே காணோம். ஷார்ட்ஸ் சாங்ஸ்லாம் போய் கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க நம்ம சேனலுக்கு. கோதுமை ரவை உப்புமாவா? உப்புமா கண்டாலே எங்கள் குடும்பம் போய் 10 அடிக்கு ஓடுவோம் நாங்கள். நேற்று கொஞ்சம் ஒர்க். ஓகே ஓகே ப்ரோ, ஒர்க்குன்னு பாருங்கள். கொஞ்சம் டைம் இருக்கையில் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள்.
ஹலோ ஹாய், யாராச்சும் புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், நம்மளுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுங்க. அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. லைவ்ல 12 பேர் இருக்கீங்க, 2 லைக் தான் இருக்குது. லைக்கை தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆண்டி ஆட்டோ ஹாய், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Third like போட்டவங்க யாருப்பா? வாங்க நம்ம லைவ்ல வந்து சேட் பண்ணுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. Fourth like, thank you thank you. அப்படியே டைம் இருக்கையில நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்க. ஏன் லைக்கை அன்லைக் பண்ணிட்டீங்க?
ஹலோ கைஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? மார்னிங் டிஃபன் சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு காலையில்? என்னாச்சு? யாராச்சும் வாங்க, சேட் பண்ணுங்க. கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டிக்காக இருக்கும். அப்படியே ஒரே ஆளே பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம். அது மணி இதுவரையும் சப்போர்ட் கொடுத்துட்ருக்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பெரிய பெரிய நன்றி. மீண்டும் மீண்டும் உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 டேஸாக நம்ம சேனலில் வந்துட்டு கொஞ்சம் வீடியோஸ் போட முடியாமல் ஆயிடுச்சு. ஒரு இஷ்யூஸ் இருந்துச்சு. இப்போது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. அதனால் வீடியோ கண்டினியூவாக வரும். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் வந்து கமெண்ட்ஸில் வந்துட்டு நம்ம சேனல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், வீடியோஸ்லாம் எந்த மாதிரி போடலாம், இந்த மாதிரி போட்டால் உங்கள் சேனலுக்கு நல்லா ஒரு வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றவங்க நம்ம சேனலில் வந்து உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். நம்ம அது மாதிரி பண்ணலாம். உங்களோட சப்போர்ட்ஸ் தான் மேலும் மேலும் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் சப்போர்ட் கொடுக்க ரெடியாக இருங்க, நாங்களும் entertainment பண்ண ரெடியாக இருப்போம். நோட் பண்ணியாச்சு ப்ரோ, நோட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன்.
லைவ் முடிந்தவுடன் கால் பண்ணேன். நான் என் ஹஸ்பண்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி ப்ரோ ஒரு ப்ரோ நம்பர் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரின்னு சொன்னேன். அவங்க வந்துட்டு கொஞ்சம் பயப்படுறாங்க, இப்பெல்லாம் லைவ்ல வரவங்க நம்பர் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வேணா பார்த்துட்டு அவங்க வந்து மெசேஜில் சொல்லட்டும், அதுக்கு மேலே வேணா நான் என் நம்பர்லேருந்து கால் பண்ணி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாப்படி. சரி, அவர் சொல்லும்போது அப்புறம் தப்பாக நினச்சிக்க வேணாம் ப்ரோ. ம், ஓகே ஓகே ப்ரோ. இங்கே எந்த நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம் ரமேஷ். நீங்கள் எந்த ஊர்? புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே ஒரு லைக் தட்டி விட்ருங்க. நான் தப்பாக நினைக்கல. இல்லை, அவங்க வந்து கொஞ்சம் ஏன்னா லேடிஸ்னால யார் வேணால் கால் நம்பர் கிடச்சிட்டா கொஞ்சம் இதாகும், இஷ்யூஸ் ஏதாவது ஆகும் அப்படின்றதுக்காண்டி, வேற ஒன்றும் இல்லை ப்ரோ. நீங்கள் நம்ம கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். அப்படி ஏதாவது போயிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுவீங்கல்ல, ஷார்ட்ஸ் கமெண்ட்ஸில் கூட சொல்லுங்கள். எனக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும் கமெண்ட்ஸ், நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ம், இன்று போயிட்டு வந்து சொல்கிறேன். ஓகே ஓகே, கண்டிப்பாக போயிட்டு வந்து சொல்லுங்கள்.
எவ்வளோ நேரம்?
10 நிமிஷம் கூட என்ன ஆகல, டைம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஏம்மா?
போய்விட்டு வந்து சொல்றேன். நம்ம நேச்சுரல் ஃபேஸே அதுதான் ப்ரோ, வேற ஒன்றும் இல்லை. ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Indian army.
அம்மா திட்டு.
Indian army hi, வணக்கம். புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மலை ஆர்மியில்
ஒர்க்கு அங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
மலை ஆர்மியில் ஒர்க் பண்ணுறீங்க. ஓ, போண்டா.
எப்படி தோத்துருவாங்க?
நான் ஆர்மியில் இருக்கேன்னு சொன்னேன். Okay okay bro.
துவைக்க முடியாது சாமி, என்ன அசந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு.
உங்கள் நேட்டிவ் பிளேஸ்? Native place Madurai.
மேல தூக்கி போட பாரு.
வாண்டு எங்க? வாண்டு கார்ட்டூன் சேனல் பார்த்துட்டு இருக்கா அப்படி.
நான் நம்ம மதுரை இங்க. ஹேர் ஸ்டைல் வீடியோ போட்டால் இன்னும் வியூஸ் போகும். ஹேர் ஸ்டைல் வீடியோ அது என்ன ப்ரோ நம்ம போடுறது? ட்ரை பண்ணலாம். ஏதோ ஒரு வீடியோ போட்டோம், ஹேர் ஆயில் வீடியோஸ் ஒன்று போட்டோம், ஹேர் ரொட்டீன் வீடியோ. அது பரவாயில்ல, லாங் டேஸ் கொஞ்சம் வியூஸ் போச்சு, பார்க்கலாம்.
மூன்று எங்களுக்காக வெளியே சமையல் என்ன சமைச்ச?
ம். மதுரையில் எங்கே? மதுரை சிட்டி தாங்க.
அது என்ன சொல்லிட்டு இருக்காங்க வீட்டுல? என்ன எப்படி சொன்ன? சேமியா சொன்னியா?
ம். நானும் தான் அதான் கேட்டேன். நீங்கள் மதுரையில் எந்த ஏரியா? ஆமாம் ஆமாங்க ப்ரோ.
ஏ பார், வீட்லயே முகரையில என்னத்த நீ வரத்த தொய்ய தண்ணி வச்சுக்கிட்டே இருக்க.
ம். அப்புறம் வாய் சுட்டா அப்புறம் அப்படியே லாக் பண்ணி லாக் பண்ணி வச்சுக்கிறவா?
அப்புறம் கத்து பேசு.
ஏய், தனக்கங்குளம். ஓ, திருமங்கலம் சைடு உள்ள ஏரியாவா? Okay okay.
இன்று அண்ணி கூட போகலான்னு நினைக்கிறேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. உங்கள் பக்கம் தான் காற்று, மழை, வெயில் எல்லாம் வீசுது. Enjoy enjoy. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சாவி எங்க வச்சிட்டியா? My good பாய் வச்சிட்டியா சாவிய?
மோகன்தாஸ் ஹாய் ஹாய்.
அங்க வச்சிரு, மேல வச்சிரு.
புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க ப்ரோ. நம்ம சேனலுக்கு ஃப்ரீயாக இருக்கையில போய் விசிட் பண்ண போகிறோங்க.
அத்தை சாவிய எங்கேயோ மேல தூக்கி போட்டாங்க.
சரிங்க, புதுசாக யாராச்சும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வீட்டில் ரொம்ப குட்டீஸ் இருக்கனால கொஞ்சம் ரகடு பண்ணிகிட்டு இருக்காங்க. லைவ் கண்டினியூவாக போட முடியல. நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள்.
கிடையாது. தரேன் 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 தரேன்.
புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே பாய். நான் டைம் கிடைக்கல, நெக்ஸ்ட் லைவ் வரேன், அப்போ பார்க்கலாம். பாய்.